ஜூன் பத்தாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பூஜை முறைகளை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க.
பௌர்ணமி தினத்துல இது போல இருக்கும்போது இந்த சந்திரனோட ஆக்கர்ஷணம் அப்படிங்கிறது அந்த அந்த வீட்டுக்கு நல்லாவே கிடைக்கும். அந்த எனர்ஜி கிடைக்கும் போது, இந்த மூணோட எனர்ஜி நமக்கு கிடைக்கும் போது எல்லா விதத்துலையும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ இந்த நாளில் பௌர்ணமி பௌர்ணமி திதி கூட லேட்டாக ஆரம்பித்தா கூட அன்றைய நாளில் காலையில் அந்த அந்த எனர்ஜி வந்து இந்த பிரபஞ்சத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த வெட்ட வெளியில் பரவ ஆரம்பிக்கும் போது நெகட்டிவ்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். இயக்கக்கூடிய கிரகங்களை வசியப்படுத்தங்கிறத விட சாந்தப்படுத்துவதற்கு இது போல உணவுகளை எடுத்துக்கலாம். எனர்ஜி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த முப்பது நாட்களுக்கு அந்த எனர்ஜி நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக வேலை பார்க்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்க.
பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, தீபம் ஏத்துறதுல ஆரம்பிச்சு நம்பர்ஸ் வரைக்கும் ரொம்ப ஒரு தெளிவான பதிவா கொடுத்துருக்கீங்க மேம்.
நிச்சயமா.
நன்றி. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
மேம், உங்களோட ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப சிறப்பா ஒவ்வொரு பதிவுகளும் கொடுக்குறீங்க. மக்கள் அதை பார்த்து ரெகுலரா அதை பயன்படுத்தி அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி பயன்பெறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நிச்சயமாங்கம்மா,
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், ஜூன் பத்தாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பூஜை முறைகளை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. பௌர்ணமி அப்படின்னாலே வந்து அந்த அந்த நாள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அதில் வந்து நம்ம வந்து நிறைய வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஏன்னா எல்லாருமே நம்ம வந்து பாடுபடுறது எதுக்காக? நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா தொடர்ந்து பல விதத்தில் முயற்சி பண்ணுறோம். அதில் வந்து வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு அதிகமான பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த பௌர்ணமி தினத்தில் மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீடெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நாளே வீடெல்லாம், அதாவது மாப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சில பேர் கழுவி விடுவீங்க கிராமப்புறங்களில், மாப் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லாம் எப்பவுமே நீட்டாக இருக்கணும். எந்த தேவையில்லாத பொருட்களும் வீட்டில் இருக்கக்கூடாது. அதிகப்படியான எடை உள்ள இப்போ இயங்காத பொருட்களையும் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. அதனால் இதெல்லாம் செக் பண்ணிடுங்க. அதாவது டஸ்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக விண்டோஸு, டோர்ஸு எல்லாமே அதே மாதிரி ஒட்டடை எங்கேயுமே இருக்கக்கூடாது. இது மாதிரி வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் இது போல் இருக்கும்போது இந்த சந்திரனோட ஆக்கர்ஷணம் அப்படிங்கிறது அந்த அந்த வீட்டுக்கு நல்லாவே கிடைக்கும். அந்த எனர்ஜி கிடைக்கும்போது, இந்த மூணோட எனர்ஜி நமக்கு கிடைக்கும்போது எல்லா விதத்துலையும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ இந்த நாளில் பௌர்ணமி பௌர்ணமி திதி கூட லேட்டாக ஆரம்பித்தா கூட அன்றைய நாளில் காலையில் நாலரை டு ஆறுக்குள்ளே ஆண்கள் பெண்கள் எல்லோருமே தலைக்கு குளிக்கணும். குளிச்சுட்டு உங்களோட நல்ல ரெகுலராக லைஃப்பை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து என்ன டீ காஃபி ஏதாவது எடுத்துக்கிறது, இதெல்லாம் உங்களோட ரெகுலர் ரொட்டீன். பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடணும். நெய் தீபம் ஏற்றுறது பௌர்ணமி தினங்களில் வீட்டில் வந்து நெய் தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றினாலும் உங்களோட டைனிங் ஹாலில் நிச்சயமாக ஒரு தீபம் எரியணும் இந்த பௌர்ணமி தினத்தில்.
பிறகு உங்களோட கிச்சனில் ஒரு நெய் தீபம். இது வந்து நெய் அப்படிங்கிறது நல்ல சுத்தமான நெய், நீங்களே வாங்கி கா வெண்ணெய் வாங்கி காய்ச்சறது ரொம்ப சிறப்பு, உப்பு இல்லாமல். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அல்லது நல்ல ஒரு தரமான அக்மார்க் நெய்களை வாங்கி தீபம், மண்ணகல்ல நெய் தீபம், பஞ்சு திரி போட்டு, வெண்மை நிற பஞ்சு திரி போட்டு பூஜை அறையிலும் நல்ல ஒரு பெரிய மண்ணகல்ல ஏற்றிருங்க. அது அன்று முழுவதும் எரியட்டும். டைனிங் ஹாலில் ஒரு ஒன் ஹவர் ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி டைனிங் டைனிங் ஹாலில் டைனிங் டேபிள் இருந்தால் அதில் ஏற்றலாம், அல்லது ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றுங்க. ப்ளஸ் வந்து உங்களோட கிச்சன்லேயும் தீபம் ஏற்றணும். பிறகு உங்கள் ஒட்டுமொத்த வீட்டோட வடமேற்கு திசையில் வீட்டு காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில் உள்ள அந்த இடத்துல, அல்லது காம்பவுண்டு மேலே கூட வைக்கலாம், தவறு கிடையாது. ஒரு தீபம் அந்த இடத்துல வந்து நல்லெண்ணெய் தீபம், அதே அந்த பௌர்ணமி தினத்தில் காலையில் ஆறு டு ஏழு, அது எந்த கிழமையாக இருந்தாலும் எந்த ஹோரையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டைமில் இந்த தீபத்தை வடமேற்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றிருங்க. இதெல்லாமே ஒரு மணி நேரம் எரியட்டும். பூஜை ரூமில் ஏற்றிருக்க இந்த தீபம் மட்டும் இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அன்றைய இரவு முழுவதும் எரியிற மாதிரி அப்பப்போ நீங்கள் வந்து திரிகளை தூண்டி விடுறது, அதற்குண்டான நெய்யை திரும்ப திரும்ப ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து தொடர்ந்து அந்த எனர்ஜி வந்து அந்த வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஏதாவது இருந்தாலும், நெகட்டிவ் என்டிட்டிஸ், நெகட்டிவான ஏஞ்சல்ஸ் எல் எது இருந்தாலும் இந்த தீபம் எரிய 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 அந்த அந்த எனர்ஜி வந்து இந்த பிரபஞ்சத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த வெட்ட வெளியில் பரவ ஆரம்பிக்கும் போது நெகட்டிவ்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ப்ளஸ் வந்து அதன் பிறகு அன்றைய தினத்தில் பௌர்ணமி திதி இருக்கிற நேரத்தில் ஒரு பிரியாணி இலை பிரியாணி இலை எடுத்துக்கணும். அந்த பிரியாணி இலை கிழித்தல் கிழிந்தோ அல்லது ஏதாவது ஒரு ஓட்டையோ இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதை பார்த்து நல்ல ஒரு பிரியாணி இலை எடுத்துட்டு அந்த பிரியாணி இலையில இன்றைய தினத்தில் எதுக்காக நீங்கள் மே பிரார்த்தனை பண்ணுறீங்க, எதற்காக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் எடுத்துக்கங்க. இப்போ உங்களுக்கு பணம் வேணுமா, எவ்வளோ பணம் வேணும், எவ்வளோ எனக்கு இந்த தொகை கிடைத்து விட்டது, இந்த அமௌண்ட் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத எழுதணும். அது போலவே திருமணம் நடக்கல, எனக்கு எனக்கோ என் மகளுக்கோ என் மகனுக்கோ, இது யார் எழுதுறீங்களோ அவங்க இந்த இந்த மாதிரி ஒரு சொற்றொடர் சென்டென்ஸாக இதில் எழுதணும். எனக்கு திருமணம் இந்த தேதிக்குள்ளே நடந்துருச்சு, நன்றி, thank you அப்படிங்கிற இந்த வார்த்தைகளையும் எழுதிருங்க. இப்போ எழுதிட்டு இதை வந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி, ஒரு ஒயிட் கலர் மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த மெழுகுவர்த்தியில் இந்த பிரியாணி இலையை காட்டினீங்கன்னா அது எரிஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த சாம்பலை வந்து ஒரு பேப்பரில் போட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு இந்த யூனிவர்ஸில் ஊதி விட்டுருங்க. இந்த யூனிவர்ஸில் அந்த அந்த விஷயம் கலக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உண்டான நல்ல விஷயத்த நீங்கள் குறி கேட்டிருக்கிற அந்த நாட்களுக்குள்ள அந்த தொகையவோ அந்த திருமணத்தையோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ இல்லை ஒரு வீடு வாங்கணுமோ ஒரு பூமி வாங்கணுமோ எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்த நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். நீங்கள் ஒரு டைம் கிடைச்சது கேட்டிருந்தா கூட அந்த டைமை விட தவறி கூட ஆனால் அந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுத்துருமே தவிர ஆனால் அந்த செயல் நடக்காமல் ஒருபோதும் இருக்காது. இந்த புரிதலை, இந்த நம்பிக்கையை ஃபஸ்ட்டு நீங்கள் கொண்டு வரணும். பிரபஞ்சத்தோட இந்த மாதிரி கனெக்டிவிட்டியில் நம்ம எப்பவுமே இருக்கிறதுக்கு பழகிக்கணும். இது ஒரு விதமாக, அதாவது நம்ம மார்னிங் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டோம். இந்த யூனிவர்ஸில் நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன், விஷுவலைசேஷன் எப்படி பண்ணணும், ஒரு விஷயத்தை நடந்து முடிந்த மாதிரி கற்பனையாக கனவு கண்டு காட்சிப்படுத்துறது தான் இது. வந்து இதுவும் அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு நமக்கு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். இதை முடிச்சிட்டோம். பிறகு பௌர்ணமி தினத்தில் நம்ம வந்து சைவ உணவு மட்டும், நீங்கள் அசைவ பிரியராக இருந்தாலும், நீங்கள் அசைவம் சமைக்கிற குடும்பமாக இருந்தால் கூட அன்றைய தினத்தில் சைவமாக இருப்பது சிறப்பு. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளோட உடம்பும் நம்மளோட வீடும் நம்மளை சுற்றியுள்ள எனர்ஜியும் ஒன்றுக்கொன்று ஒரு ஈக்குவலான ஒரு ஒரு லிங்க்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மளோட ஆறா வந்து அன்னைக்கு வந்து பியூரிஃபிகேஷனாக இருக்கணும் அப்படின்னா அந்த நாளில் வந்து நம்ம வந்து அசைவம் சாப்பிட்றதை தவிர்ப்பது சிறப்பு. சரி, அசைவத்தை தவிர்த்தாச்சு. அப்போ நம்ம என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிற உணவுகளை அன்றைய நாளில் சாப்பிட சமைக்கிறது சிறப்பு. ஏன்னா காலை நேரமாக இருந்தால் இட்லி பெஸ்ட்டு. பௌர்ணமிக்கெலாம் இட்லி தான் சாப்பிடணும். இட்லி, நீங்கள் சட்னி சாம்பார், அது உங்களை விருப்பம். இது வந்து ரொம்ப ரொம்ப காலை உணவாக இது வந்து அன்ற பௌர்ணமி நாளில் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அது போலவே மதிய நேரத்தில் நீங்கள் முக்கியமாக குறிப்பாக காலையில் நம்ம ஃபாஸ்டிங் இருந்துட்டு கூட மதிய நேரத்தில் தயிர் சாதம் மட்டும் அன்று சாப்பிடுவது மிகவும் சிறப்பு. இதுவும் வந்து உணவு முறை, அதாவது மருத்துவ வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம், கிரக சேர்க்கைக்கு உண்டான உணவுகளாக நம்ம ஒரு நாள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த கிரகங்கள் நம்ம உடம்புலையும் நம்மளோட வீட்டுலேயும் நம்ம வீட்டுக்கு வெளியிலையும் நம்மளோட ஜாதகத்திலையும் இயக்க இயங்கக்கூடிய நம்மை இயக்கக்கூடிய கிரகங்களை வசியப்படுத்தங்கிறத விட சாந்தப்படுத்துவதற்கு இது போல உணவுகளை எடுத்துக்கலாம். அன்றைய நாளில் நீங்கள் மதிய நேரத்தில் வேற ஏதாவது சாம்பார் அது கொஞ்சம் எடுத்துட்டா கூட கொஞ்சம் அதிகப்படியான உணவாக தயிர் சாதம் எடுத்துக்கிறதும் அல்லது மற்ற உணவுகளை தவிர்த்து அன்றைய தினத்தில் தயிர் சாதம் எடுத்துக்கிறதும் சிறப்பு. இரவு நேரங்களில் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு டிஃபன் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருந்தால் அதுவும் இட்லியாக எடுத்துக்க, தோசை வேண்டாம், இட்லியாக எடுத்துக்கிறது சிறப்பு. தேங்காய் சட்னி சிறப்பு. எல்லாமே வெண்மை நிறத்தில் அன்றைய நாளில் நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அது போலவே வெண்மையான உடைகள் நம்ம வந்து அன்றைய பௌர்ணமி தினத்தில் பெண்களாக இருந்தால் அதிக வெண்மை இருக்கக்கூடிய, அதாவது வெள் அது வெண்மை, அதாவது ரொம்ப டா வெள்ளையாக இருக்கணும். அதில் வந்து கொடி போன்ற அமைப்புகள் இல்லாத ஃப்ளவர்ஸ், ப அதாவது பூக்கள் போட்ட மாதிரியோ அல்லது நல்ல கலர்ஸ் மிக்சடாக இருக்கிற மாதிரியோ அதிகமாக வெள்ளை இருக்கிற மாதிரி பயன்படுத்துறதும் சிறப்பு. அன்றைய தினத்தில் ஆண்களாக இருந்தால் கட்டம் போட்ட ஷர்ட் ஷர்ட்டோ அல்லது வந்து பல வண்ணங்கள் இருக்கிற மாதிரி ஷர்ட்டோ வந்து தவிர்ப்பது ஆண்களுக்கு சிறப்பு. பெண்கள் அப்படிங்கும்போது மல்டி கலர்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் கூட குறிப்பிட்ட கலர்ஸ் மட்டும் காம்பினேஷன் இருக்கலாம். வெண்மை, சிகப்பு, மஞ்சள், வயலட்டு, இந்த மாதிரி கலர்ஸ் மிக்சடாக இருக்கலாம், பிங்க் இதெல்லாம். ஆனால் வந்து நம்ம வந்து இந்த ப்ளூ, நம்ம blue colour, dark blue, light blue plus black இதெல்லாம் அன்றைய தினத்தில் தவிர்ப்பது நல்லது. அது போலவே இதெல்லாம் சரி, என்னால் வந்து எனக்கு ஒரு யூனிஃபார்ம் இருக்குது, நான் இதை அன்றைக்கி மாற்ற முடியாதுன்னா இன்னர்ஸாவது அன்றைக்கி ஒயிட்டில் போடுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கிரகத்தை அன்றைக்கு வந்து அந்த நிலவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நம்ம அன்னைக்கு அன்றைக்கு ஒரு நாள் நம்ம எனர்ஜி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த முப்பது நாட்களுக்கு அந்த எனர்ஜி நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவாக வேலை பார்க்கும். இதையும் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க மாலை நேரத்தில், குறிப்பாக பௌர்ணமி திதி இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து சத்யநாராயண பூஜை வீட்டில் பண்ணுவது ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு மிராக்கிளான சேஞ்சஸை கொடுக்கும். ஏன்னா இந்த ப சத்யநாராயண பூஜை எனக்கு வந்து பாடல்கள் சொல்ல தெரியாது, எனக்கு இதுக்காக நான் ஒரு வாத்தியார் கூப்பிடணுமா, இந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நீங்கள் யூடியூப்லேயே போட்டிங்கன்னா எல்லா மந்திரங்களும் எப்படியெல்லாம் இது வழிபாடுகள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொன்றா அதை போட்டுட்டு சொல்ல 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 நம்ம வந்து இந்த சத்யநாராயண சத்யநாராயண பூஜை பண்ணுறது பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இது போல் பௌர்ணமி தினத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயங்களை பண்ணுறதும், அன்றைய இரவு நம்ம வந்து நம்ம வந்து நிறைய கிறிஸ்டல்ஸோ அல்ல வந்து நம்ம வந்து ராசிக்கல் மோதிரமோ இது மாதிரி ஏதாவது இருந்தால் கூட பால் அந்த கழுவிட்டு அந்த மோதிரத்தை, அல்லது நம்ம வந்து ஏதோ பிரேஸ்லெட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அது வந்து எதுவாக இருக்கிறது, கிறிஸ்டலாக இருந்தாலும் சரி, ருத்ராட்சமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் அன்றைய தினத்தில் பாலில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் அன்று இரவு முழுவதும் இந்த நில ஒளியில் வச்சுருக்குங்க. வீட்டில் வந்து ரொம்ப குட்டியாக சிலைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் அன்றைய தினத்தில் அபிஷேகம் பண்ணிவிட்டு நில ஒளியில் வைங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். நிலவோட இந்த சந்திரனோட எனர்ஜி வந்து அது எல்லாமே அப்சர்வ் பண்ணும்போது சந்திரன் தான் முக்கியம். சந்திரன்னா மனசு, சந்திரன்னா தம் தண்ணீர். தன் நம்ம உடம்புலயே எழுபது சதவீதம் வந்து தண்ணீர் தான் இருக்குது. எல்லா விஷயங்களிலும் தண்ணீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்டேஷனுக்கும் சரி, எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் நம்ம வந்து இந்த தண்ணீர், அதாவது நீர் அப்படிங்கிற இந்த வாட்டரை வந்து நம்ம பயன்படுத்தி நிறைய வெற்றிகள் அடைய முடியும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை இன்னைக்கு சொன்ன மாதிரி இந்த பௌர்ணமியில ஃபாலோ பண்ணி பாருங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும், நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். நம்ம இந்த இன்னைக்கு நிறைய தகவல்களை இந்த பௌர்ணமி தினத்துல என்னென்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த விஷயங்கள் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த விஷயத்த நம்ம வந்து நல்லா பண்ணிட்டோம், நல்லா இதனால வந்து யூனிவர்ஸ் வந்து நல்ல பதில்களை நம்ம கொடுக்க போகுது அப்படிங்கிற விடாமுயற்சியும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல ட்ரிபிள் டூ அப்படிங்கிற இந்த எண்களை, ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு நம்பர்ஸை வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு நன்றி உணர்வோட ட்ரிபிள் டூவை நீங்கள் வந்து கமெண்ட்ல போடும்போது உங்களுக்குண்டான ஒரு நல்ல விஷயங்களை ஈஸியாக உடனே நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்ம இந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிறது இரண்டு அப்படிங்கிறது சந்திரனோட எண், மூணோட எண். இதை வந்து பௌர்ணமி தினத்தில் இந்த ட்ரிபிள் டூவை நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஒரு பொருளாதாரம் மட்டுமல்ல, எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால வந்து பாசிட்டிவாக இருங்க எப்போவுமே. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரிபிள் டூ டைப் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா கடந்து போயிருங்க. நெகட்டிவ் கமெண்ட் போட்டால் நம்ம வாழ்க்கையில் நிறைய நெகட்டிவான விஷயங்களை பிரபஞ்சம் கொடுத்துருங்கிற நல்ல ஒரு தெளிவோடு இருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி. நற்பவி.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க. பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, தீபம் ஏத்துறதுல ஆரம்பிச்சு நம்பர்ஸ் வரைக்கும் ரொம்ப ஒரு தெளிவான பதிவா கொடுத்துருக்கீங்க மேம்.
நிச்சயமா.
நன்றி மேம்.